MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அதிமுக முன்னாள் நிர்வாகியும் அரசியல் விமர்சகருமான திரு தேனி கர்ணன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், சமீபத்துல அமித்ஷா அவர்கள் கூட்டணிக்கான அழைப்பு விடுத்துமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிடி கொடுத்த மாதிரி தெரியலையே, அந்த தைரியத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன தைரியம்? ஒரு தைரியம் கிடையாது அவருக்கு. ஏதோ வந்து நான் என்ன சொல்ல வரேன், தனக்கு தைரியம் இல்லாட்டி கூட அடுத்தவங்க நாலு பேர் சொல்றதை வச்சு அவர் வந்து ஏதோ கோமணத்தை கட்டி, எங்க ஊர் பாசல் சொன்ன மாதிரி கோமணத்தை கட்டி களத்துல நிக்கிறாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்ல முடியாது. ஆஹ் அமித்ஷாவை பத்தி நம்ம சாதாரண நினைச்சிட முடியாது. அவருடைய பின்புலத்தை தோண்டி பார்த்தா நிறைய தெரியும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ அனுபவிச்சு இந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறாருன்னு. அதனால எடப்பாடி பழனிசாமி எல்லாம் அமித்ஷா முன்னாடி ஒரு ஒரு துரும்பு கூட சொல்ல முடியாது, ஒரு தூசி மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் ஆஹ் எடப்பாடி அவர்களை மறுபடியும் அதிமுக அதிமுகவுக்காண்டி நாங்கள் கதவு திறந்திருக்குன்னு பிஜேபியோட தலைமையை தான் அவர் தலைமைன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவர் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தலைவர் இந்த பிஜேபியில. அவர் சொல்லும் பொழுது எங்கள் கதவு அடைத்திருக்கிறது, எங்கள் கதவு நிரந்தரமாக அடைத்திருக்கிறது பிஜேபின்னு சொல்லும்போது இவங்க எல்லாம் எப்ப ஜெயிலுக்கு போக போறாங்க, என்ன நிலைமை ஆக போறாங்கன்னு ஒண்ணு அது வந்து நம்ம போக போக தான் பார்க்க போறோம், அதை பத்தி பேச போறோம் சகோதரி.
ஆனா
இது பெருசா ஒண்ணு நம்ம யோசிக்க முடியாது.
ஆனா ஜெயக்குமார் அவர்கள் சொல்றாரு, எங்களோட பேச்சு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு பெரிய பெரிய கட்சிகள்லாம் வருது அப்படின்னு சொல்றாரு. அதுல நீங்க உண்மையை பாக்குறீங்களா?
என்ன பெரிய கட்சி பேர் சொல்ல முடியாது, ஒரு கட்சியை சொல்ல சொல்லுங்க. எங்க அம்மா காலகட்டத்துல எந்த கட்சியும் இல்லாம நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சது வரலாறு உண்டு. அதை யாரும் மறக்க முடியாது. எந்த ஒரு இதர கட்சியும் எங்களுக்கு தேவையில்லை. ஒட்டுமொத்த நாற்பது தொகுதியிலும் முப்பத்தி ஒன்பது பிளஸ் பாண்டிச்சேரி நாற்பது தொகுதிகளும் இரட்டை இலை சின்னத்தை வெற்றி பெற செஞ்சாங்க, சேலஞ்சா நின்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, அதுக்கு பிறகு நீங்களா பயந்து பயந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சீங்க. பயந்து பயந்து வலுக்கட்டாயமா எல்லா இதர கட்சி வீட்டுல போய் அஞ்சு அமைச்சர் ஆறு அமைச்சர்கள் போய் வரிசையில் காத்துக்கிட்டு இருந்து, ஜான் பாண்டிய வீட்டுல கூட நாலு அமைச்சர் அஞ்சு அமைச்சர். அது ஒவ்வொரு இதர கட்சிகள் யார் யாரு ஜாதி கட்சி வச்சிருக்கிறாங்களோ யா அத்தனை வீட்டுகள்லயும் போய் இவங்க எல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருந்தும் கூட போன நாடாளுமன்ற தேர்தலில் தேனியை தவிர்த்து எந்த இடத்துலயும் இவங்களால மண் எடுக்க முடியல. அப்படி இருக்கும் பொழுது இதர கட்சிகள் அவங்கள என்ன நினைப்பாங்க, ஒரு சாதாரணமா ஒரு ஜாதி கட்சி இருந்தாலும் அவங்களை அடையாளப்படுத்துறதுக்கு ஒரு கட்சியோட கூட்டணி வைப்பாங்க. அதுதான் வந்து அரசியல். அப்படின்ற போது எடப்பாடி பழனிசாமியை யாருமே நம்பாத பட்சத்துல, யாருமே இதுவரைக்கும் முன் முன்வராத காரணத்துல அப்புறம் என்ன வந்து பெரும்பலமா இந்த கூட்டணி வைக்க போறாங்க? அப்ப அவன் பாத்துக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, எடப்பாடி பழனிசாமியை நம்பி இதுவரைக்கும் அந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்த அந்த அவர் சமுதாயம் சார்ந்த இயக்கமான தனியரசு அவர்கள் கூட இல்லையே, அப்புறம் யார் வருவாங்க அவர் பின்னாடி? நீங்க சொல்லுங்க.
சரி, இப்ப நீங்க தான் பல நேர்காணல்ல சொல்லிட்டு இருந்தீங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடிக்கு பயப்படுறாரு, ஐடிக்கு பயப்படுறாரு, அதனால பாஜகவை எதிர்த்து எல்லாம் பேச மாட்டாரு. ஆனா இப்ப பாருங்க, பாஜக கூட்டணி அழைப்பு விடுத்துமே போல அப்படிங்கிறப்ப இது ஒரு தைரியமா நீங்க பாக்கலையா?
ஏய், ஒரு விஷயம் சகோதரி நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
குருட்டுத்தனமான தைரியம்னு ஒன்று சொல்லுவாங்க பாத்தீங்களா, புத்தி கெட்டு போய் குருட்டுத்தனமான ஒரு தைரியம். இந்த குருட்டுத்தனமான தைரியம் எந்த ஆபத்துல கொண்டு விட போகுது எடப்பாடி பழனிசாமின்னு நம்ம அடுத்துதான் பார்க்க முடியும். ஏன்னா தேர்தலுக்குள்ளாடி இந்த மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்க போறார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது குருட்டு தைரியம், இது பேர். இது தைரியம் அல்ல, குருட்டு தைரியம். கண்ணை மூடிக்கிட்டு நான் செய்வேன்னு சொல்றது, அது எப்படி செய்ய முடியும்? அதனால உங்களை அதான் சின்னம்மா ஆட்சியை கையில கொடுத்தாங்க. அந்த நாலரை ஆண்டு காலம் இந்த ஆட்சிக்கு அவகேடு வராம பாதுகாத்தது யாரு? பிஜேபி தானே. இன்னைக்கு பிஜேபிக்கு கதவு அடைச்சிருக்குன்னு சொல்றீங்கல்ல, அது எப்படி ஒரு மனசுல நியாயம் வேணும், கொஞ்சமாவது ஒரு பத்து சதவீத நியாயமாவது வேணும். அந்த நியாயமே இல்லாதவங்க தான் எடப்பாடி கம்பெனி. அதனால தேர்தலுக்கு முன்னாடி எதுவும் நடக்க நடக்கலாம். தேர்தலுக்கு முன்னாடி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தல் அறிவிக்கிறது அடுத்த மாசம் அறிவிக்க போறாங்க, இன்னும் ஒரு மாசம் தான் கிடக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடி எதுவும் நடக்கலாம். எடப்பாடி பழனிசாமி என்ன நிலைமையாக போறாருன்னா அது சம்பந்தமாகவும் சகோதரிகிட்ட பேசத்தான் போறோம்.
சார், இப்ப பிற மாநிலங்கள்ல எல்லாம் கட்சிகள் வந்து பாஜகவோட வழிக்கு வரலன்னா இடி வச்சு பயன்படுத்துவாங்க, தொந்தரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பலர் சொல்றாங்க. ஆனா இன்னும் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள்லாம் இன்னும் கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துல தானே சார் இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வந்த மாதிரி தெரியலையே. சோ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பாஜக வழிக்கு வராட்டி அதெல்லாம் செய்வாங்கன்றதெல்லாம் தவறு. இவங்க செஞ்சிருப்பாங்க, செஞ்ச கண்டிப்பா கூடிய விரைவில் மாட்ட போறாங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை. இப்ப கோடநாடு கொலை வழக்கு எடுத்துக்கோங்க, தமிழகமே உத்து கவனிச்சுட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி எப்ப விசாரணை வழக்குக்கு வருவாரு, எப்ப அவரை கைது பண்ணுவாங்க, எப்ப அவரு நம்பர் ஒன் குற்றவாளியா மாறுவாரு அந்த எஃப்ஐஆர்ல, அந்த சார்ஜ் ஷீட்ல அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது அது ஆமா விட்டுற முடியாது சும்மா. அது மாதிரி எல்லா அமைச்சர்களும் எல்லா அமைச்சர்கள் என்னென்ன ஊழல் செய்த அத்தனை நபர்கள் மீதும் ஆஹ் மத்திய அரசு அது சம்பந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் கண் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது கூடிய விரைவில் நடக்க போகுது. அதனால இவங்களை எப்படி சும்மா விட்டுட்டாங்க, இவங்க அதுதான் குளிர் விட்டு போச்சுன்னு நினைக்க வேண்டாம். அவங்க அவங்க வந்து நிம்மதி இருக்க முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் சரி நிர்வாகிகளும் சரி, இரவுல எவனும் தூங்க முடியலையா, அவ்வளவு பயம் அவங்களுக்கு. நைட் கனவு கனவு வர்றது பூரா சிறைச்சாலையில கம்பின்றது மாதிரியே கனவு வருதா ஒரு ஆள் சொன்னதாக கேள்விப்பட்டேன் நான். ஏன்னா நானும் அதிமுக தானே, அதிமுக பயணிச்சு அப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி டீம்ல இருக்கக்கூடியவர் எங்களுக்கு தெரிஞ்சவர் தானே, எங்களுக்கு பழக்கமான ஆள் தானே. எப்பா நைட்ல படுத்து தூக்கம் வர மாட்டேங்குதாப்பா, இவர் என்னமோ பிஜேபி இவரு பிஜேபி கூட்டணியிலன்னு சொல்றாரு, ஆனா இவரை காட்டிலும் ரொம்ப பாசிட்டிவா பேசுறாரு. ஆர்பி அது இவரு நம்ம சென்னையை சேர்ந்த மீனவத்துறை ஜெயக்குமார் பேசி விட்டுறாரு. அதான் என்ன என்ன வருது, என்ன என்ன ஆக போகுதுன்னு எங்களுக்கு ஒரு பயமா இருக்கு, மரண பயமா இருக்கு அப்படின்னு பேசுறதெல்லாம் நான் கேட்கறது உண்டு. அஹ் அதனால அஹ் அது தேர்தல் அறிவிக்கும் முன்னாடியே எதுவும் நடக்கலாம் சகோதரி.
சார், வைத்தியலிங்கம் அவர்கள் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுகவை உருவாக்குறதான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு விஷயம் நான் ஒரு அதிமுக தொண்டனா நான் உணர்ந்துதான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். அதனாலதான் நீங்க என்னை பேட்டி எடுத்துட்டு இருக்கீங்க. நான் ஒரு அதிமுக முதல்ல அதிமுக தொண்டன். அதிமுக தொண்டனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, புரட்சி தலைவி அம்மா இறப்புக்கு பிறகு கடுமையான பிரச்சனைகள், இந்த ஆட்சிக்கு அவகேடு வர்றதுக்கு திமுக மிகப்பெரிய சதிகளாம் பண்ணும்போது ஒரு ஆட்சி அமைச்சு கொடுத்தவங்க சின்னம்மா. அந்த ஆட்சிக்கு உறுதுணையா இடப்பட்ட காலத்தை உறுதுணையா இருந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். இப்படி வரலாறு ஒன்னா போயிட்டே இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது சரிப்பா ஆட்சியை நடத்தி முடிச்சுட்டீங்க, இனி அடுத்த தேர்தலில் உங்களுடைய ஒற்றுமை இல்லாதனால எதிர்கட்சியா வந்துட்டீங்க, இனி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு, அதுலயாவது ஒண்ணு சேருங்கன்னு தொண்டர்கள்லாம் நிறைய எதிர்பார்த்தாங்க. நிறைய சுவரொட்டிகள் ஒட்டினாங்க, நிறைய கோஷம் விட்டாங்க. அதெல்லாம் மறந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி, அதையெல்லாம் மறந்துட்டாரு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். இப்ப என்னன்னா இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க மூணு பேர் மூணு அணியா இருக்கிறோம். பாவம் சின்னம்மா அவங்க வந்து இது வரைக்கும் ஒரு அணி அமைச்சு யாருக்கும் பொறுப்பு அறிவிக்கல. எப்ப அதிமுக எடுத்துக்கிட்டா அம்மா காலகட்டத்துல யார் பதவியில் இருந்தாங்களோ அவங்கதான் அதிமுக. புதுசு புதுசா வர்ற ஆளுக்கெல்லாம் நான் பதவி தர மாட்டேன், நான் அறிவிக்க மாட்டேன், நான் அதிமுக பொதுச் செயலாளர் தான். ஆனா ஒண்ணு அம்மா காலகட்டத்துல யார் யார் என்ன அவங்கதான் அந்த பொறுப்பாளர்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து அதை ஏத்துக்கிறாங்க. ஆனா ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் மாவட்ட வாரிய நிர்வாகி அறிவிக்கிறாரு, அதே போல இபிஎஸ் அவர்கள் நிர்வாகி அறிவிச்சு நான் தான் அதிமுக, அவருக்கு நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, தேர்தல் ஆணைய தீர்ப்பு இருக்கு, எப்படி வாங்கிட்டாரு அதை விடுங்க. அப்படி இருந்தாலும் தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க பாருங்க, தொடர்ச்சியா வந்து அம்மா இறப்புக்கு பிறகு இடைத்தேர்தல் வந்துச்சு, நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு, அதுக்கடுத்த ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. இத்தனை தேர்தல்களிலும் தொண்டர்கள் மனநிலை பிரிச்சு தோல்வியை கொடுத்தாங்க. சரி, இதைவாது புரிஞ்சுக்கணுமா இல்லையா? எதனால தோல்வியை கொடுத்தாங்க? சரி, நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது, கூடி போனா ஒரு மாசம் தேர்தல் அறி அறி அறிக்கை வர்றதுக்கு ஒரு மாசமோ இருபது நாளோ எப்பயும் சொல்ல முடியாது. அது எப்பயும் மத்திய அரசு தீர்மானிச்சு எப்பயும் அறிவிச்சுட்டுருவாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துல தொண்டர்கள் சிதறி கிடக்காங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு வரல, ஆனா ஓபிஎஸ்க்கு வரல. ஆனா சின்னம்மா அவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கிறேன், எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கிறேன் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, சின்னம்மா அவங்க கே நினைக்கிறது நல்ல, நான் ஒரு தாயுள்ளம் கொண்டு சொல்றாங்க. ஆனா தூங்கிக்கிட்ட கூட எழு எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவன் எழுப்ப முடியுமா சகோதரி? நீங்க சொல்லுங்க. தூங்கிக்கிட்டவன எழுப்பிடலாம், அடிச்சு எழுப்பலாம், தண்ணி ஊத்தி எழுப்பலாம். ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவன் தீய வச்சாலும் எந்திரிக்க மாட்டான். அது மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கும்? இப்ப பாருங்க, இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஆஹ் இபிஎஸ் அண்ணன் இபிஎஸ் நினைச்சிட்டு இருக்கிறாரு, நம்ம ஏதோ ஒண்ணு நம்ம குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வாங்கினாலே போதும்னு நினைக்கிறாரு. உங்க அந்த குறிப்பிட்ட சதவீத வாக்கை பிரிக்கிறதுக்கு தானே சீமான் ஆஹ் தொகுதி வாரியா பிரிச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ விஜய் வந்துட்டாரு, இப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? நான் என்ன சொல்ல வரேன், இந்த அதிமுக தொண்டர்கள் மனநிலை என்ன, தகுதியான தலைமையே இல்லையே, தகுதியான தலைமை இல்லைன்ற போது அவங்க மனநிலை பாதிக்குமா இல்லையா? அதான உண்மை. இப்ப பாருங்க, தொகுதி வாரியா போன சட்டமன்ற தேர்தல் போன சட்டமன்ற தேர்தல் நானும் ஒரு வேட்பாளர் போடி தொகுதியில நானும் ஒரு வேட்பாளர், அதிமுக பிளவு விட்டு அப்பயும் பிளவுபட்டு தான் இருக்குது. அப்ப இருக்கும்போது நானும் ஒரு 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 தரப்பு வேட்பாளர் வைங்களேன். அப்ப இருக்கிற போது சீமான் அவர்கள் அவருடைய வேட்பாளர் பதினெட்டாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க போடி தொகுதியில. அப்படி இருக்கும்பொழுது இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சீமானோட வளர்ச்சி எப்படி இருக்கும்? தொகுதி வாரியா இன்னும் குடும்பம் இல்லையா? அப்ப விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இனி அவருக்குன்னு வேட்பாளர் போட்டாலும் அல்லது அவருடைய வாக்கு வாக்கு யாருக்கு ஆதரிக்கணும்னு சொன்னாலும் யாருடைய வாக்கு கெடும்? முழுக்க முழுக்க அதிமுக வாக்கு தானே கெடும். ஏன் இந்த முட்டாள்களுக்கு, இந்த முட்டா பயலுக்கு புரிய மாட்டேங்குன்னு கேட்பேன். இதைத்தான் நான் கேட்டுட்டு இருக்கேன். நானு தொடர்ச்சியா இப்ப புதுசு புதுசா நான் என்ன சொல்ல வரேன், சீமான் ஆரம்பிச்சதே அதிமுகவுடைய வாக்கு வங்கி பிரிஞ்சு போச்சு. திமுக வாக்கை யாரும் பிரிக்க முடியாது. ஆனா அதிமுகவுடைய வாக்கு தான் பிரியுது. என்ன காரணம்? தலைமை சரியில்லை, ஒற்றுமை இல்லை இவர்களுக்குள்ள. இதை ஏன் இந்த தலைவர்கள் உற்று கவனிச்சு அதுக்கு ஒரு முடிவு எடுக்க முடியலன்னு அதிமுக தொண்டர்கள். இப்ப பாருங்க, ஒரு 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 ஒரே ஒரு தகவலை உங்களுக்கு சொல்றேன். என் ஊர் வந்து தேனி மாவட்டம், ஆண்டிப்பட்டி தொகுதி, கடமலை மயிலே ஒன்றியம். இங்க பதினெட்டு பஞ்சாயத்து பதினெட்டு பஞ்சாயத்து கிராமம் இருக்கிறது. பதினெட்டு பிரசிடண்ட், பஞ்சாயத்து போட்டு பிரசிடண்ட். இதுல எட்டு பேரு அதிமுகவுல ஜெயிச்சது, ஆறு பேரு திமுகவுல ஜெயிச்ச ஒரு ஆள். எட்டு பேர்ல ஆறு ஏழு மொத்தம் ஆறு பேர் வந்து பிஜேபிக்கு போயிருக்காங்க. பிரசிடண்டா ஜெயிச்சிச்சு. இந்த இந்த பிளவு ஏற்பட்ட பிறகு பிளவு ஏற்பட்ட பிறகு பிஜேபிக்கு போயிருக்கான். அதே மாதிரி திமுகவுல சேர்ந்த பிரசிடண்ட் ரெண்டு பேரு பிஜேபி போயிருக்கான். அதுக்கு அடுத்தபடியா கடமலை மயிலே ஒன்றிய சேர்மன் அதிமுக ஒரு பெண்மணி இருந்தாங்க. இடைப்பட்ட காலத்துல இந்த பிரச்சனை, கட்சிக்குள்ள பிரச்சனை வரும்போது அவங்க திமுக விட்டு கொடுத்துட்டாங்க. கடமலை மயிலே ஒன்றிய அந்த சேர்மன் திமுக விட்டு கொடுத்து திமுக. அப்படி இருக்கும்போது என்ன என்ன நினைச்சுக்கிட்டதா இவங்க நான் ஆளுமை நான் ஆளுமை நினைச்சிட்டு இருக்கான்னு ஒண்ணும் புரிய வர. உங்களை ஆளுமையை நினைக்க நினைக்க சொல்ல, உங்களை தொண்டர்கள் இப்ப நினைக்கிறதே இல்லாம மாதிரி தெரியுது, எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இப்ப எல்லாம் போய்கிட்டு இருக்காங்கல்ல, அப்ப என்ன என்ன நடக்க போகுது அடுத்து? அப்ப உங்களுடைய ஒற்றுமை இல்லாதது என்ன நடக்க போகுது? பிஜேபி பிஜேபி கொஞ்சம் ஓட்ட பிரிச்சு பிரிக்க போகுது. அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஓட்ட பிரிக்க போறாரு, தம்பி அஹ் விஜய் அவர்கள் ஓட்ட பிரிக்க போறாங்க, அதிமுக காலியா போகுது. இதான உண்மை. அப்ப இதை ஏன் புரிஞ்சுக்க தெரியல எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும்? இது கடக்கோடி தொண்டனுடைய மனநிலையத்தை நான் பேசிட்டு.
சார், ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாரு இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இரட்டை இலை சின்னம் இன்னும் இபிஎஸ் அவர்கள்ட்ட தான் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இரட்டை இலை சின்னத்துக்கு எதுவும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஒரு விஷயம் சகோதரி, தேர்தல் ஆணையம் நியாயப்படி செயல்பட்டா கண்டிப்பா இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்காது. தேர்தல் ஆணையம் நியாயப்படி, அதே போல நீதிமன்றம் நியாயப்படி நடந்தால் அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் புரட்சித்தாய் சின்னமா அவங்க பக்கம் தான் இருக்கும். நான் ஒரு கடைக்கோடி தொண்டனுடைய மனநிலையை தான் சொல்ல வரேன். அவங்க சொல்றாங்க அம்மாவுக்கு அடுத்தபடியே சின்னம்மாவை தான் நான் பொதுச்செயலாளர் பார்க்க முடியும்னு தொண்டர்கள் சொல்லும் பொழுது அவங்களுக்கும் அவங்களுடைய ஆலோசனை இவங்கள் பெறாதனால தொண்டர்கள் மனநிலை மாறிதான் இயக்கங்கள் மாறுறாங்க, கட்சி மாறுறாங்க.
இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க தொண்டர்கள். இப்ப போக போக பார்க்கும்போது சின்னம்மா தொடர்ச்சியா வந்து குரல் கொடுக்குறாங்க, ஒற்றுமை ஒற்றுமைன்னு. எப்ப எனக்கு ஒண்ணும் தேவையில்லை, நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்து தீயசக்தி திமுக வரக்கூடாதுப்பா மறுபடியும் அதிகாரத்துக்கு சொல்லும்போது இவங்க யாரும் கேட்கிற மாதிரி இல்லை. அப்படின்ற போது அதையும் பொறுத்திருந்து பார்த்த தொண்டர்கள் இப்ப சீமானா விஜயா பிஜேபியா இந்த நிலைமைக்கு வர காரணம் யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. அப்ப எடப்பாடி பழனிசாமி ஏன் தன்னை அதுதான் தன்னுடைய ஆணவத்தை விட்டுட்டு பொது நிலைமை ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறார்?
சார், திமுக தான் முப்பத்தி ஒன்பது ஜெய் தொகுதியிலையும் ஜெயிக்க போறதா சொல்றாங்க. இது யாருடைய பலம், யாருடைய பலவீனம்னு நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பா வந்து அதிமுகவுடைய இந்த பதவி வெறி வெறியர்களுடைய பலவீனம் அப்படின்னா ஆஹ் முழுசா அதிமுக சொல்ல முடியாது. அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சருடைய பதவி வெறியுடைய பலவீனம் அது எடப்பாடி பழனிசாமி, அதே போல முன்னாள் அமைச்சர்கள், அதே போல அனை அனைவரையும் பேர் சொல்லலாம், வேண்டாம் தேவையில்லை, எடப்பாடி பழனிசாமி சார்.
சார், நீங்க சமீபத்துல பார்த்திருப்பீங்க, அதிமுகவை சேர்ந்த பதினைந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து டெல்லியில பாஜகல இணைஞ்சிருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்? பாஜகவோட கொள்கை ரீதியா அவங்க போனாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல தலைமை அதிமுகவோட தலைமை சரியில்லைன்னு புரிஞ்சுக்கலாமா?
சகோதரிக்கு இதுக்கு முன்னாடி ஒரு கதை சொன்னேன்னு எனக்கு கதை இல்லை, அது உண்மை. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சொல்லியிருப்பேன் நான். எங்க பஞ்சாயத்துல நடந்தது, கடமலை மயிலை ஒன்றியத்துல, தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தொகுதி கடமலை மயிலை ஒன்றியத்துல எட்டு பிரசிடென்ட், பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்ல ஆறு பேர் பிஜேபிக்கு போயிட்டான், எட்டு ரெண்டு பேர் வேற திமுகவுக்கு போயிட்டான். அப்படின்ற போது எப்படி இதை இதெல்லாம் வந்து நடக்கக்கூடியது தானே. இது நான் சொல்றேன், நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள கட்சி காலியா போயிடும், ஒரு தொண்டை இருக்க மாட்டான், மன வெறுத்து. என்ன என்ன செய்ய போறீங்க நீங்க? சின்னமா ஒற்றுமை ஒற்றுமைன்னு அவங்க சொல்றாங்க. அந்த அதுதான் சொல்ல வரேன், தூங்குறவையான எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கணும் எழுப்ப முடியாத. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நட்டம்? அப்ப விட்டு சொத்தா போக போது கிடையாது. கட்சியோட நிதியை செலவழிக்க போற, ஒவ்வொருத்தரும் ஏமாத்தி எப்ப நீ ஜெயிச்சுக்கோ உன் செலவனுக்கு தரேன்னு நிக்க நிப்பாட்ட போற தொகுதி இல்ல, அவன் டெபாசிட் போக போறான். யாருக்கு நட்டம்? எடப்பாடிக்கு இல்ல, அந்த அந்த வேறுபாடு தான் நட்டம். அப்படின்ற போது என்கிட்ட கட்சின்ற இருந்தா போதும், அந்த அலுவலகம் இருந்தா போதும், ரெட்டலை சின்ன இருந்தா போதும், நாங்க வெற்றி பண்ண அவசியமே கிடையாதுன்னு நான் கட்சியை கைப்பற்றிட்டேன், நான் கட்சியை கைப்பற்றி மாதட்டி கொண்டிருக்கிறார். முட்டாத்தனமான ஒரு எண்ணம் கொண்ட எடப்பாடி பழனிசாமி. ஆகவே தொண்டர்கள் இதுவரை பொறுத்து பார்த்தாங்க, இனிமேல் வந்து அவங்களை நம்ம தவறு சொல்ல முடியாது. தகுதியான தலைமை இல்லாத காரணத்தினால் அவங்களுக்கு பிடிச்ச இயக்கத்துக்கு போறாங்க, அவங்கள தடுக்கவே முடியாது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணகர்த்தா யாரு? எடப்பாடி பழனிசாமி. இரண்டாவதாக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்.
சார், நீங்க குறிப்பிட்ட மாதிரி சசிகலா அவர்கள் வந்து சொல்றாங்க அனைவரும் ஒன்றுபட வேண்டும், அனைவரையும் ஒன்றிணைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, தாயுள்ளம் கொண்ட ஒரு ஒரு பெண்மணி, தொடர்ச்சியா வந்து இப்போ ஒரு விஷயம் நான் சகோதரிகிட்ட நான் சொல்ல வரேன், நீங்களும் ஒரு பெண்மணி. நான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பா நான் வந்து எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு பிள்ளையும் இல்லை குட்டியும் இல்லை, உங்களெல்லாம் வளர்த்து விட்டது நான் தான், என் பிள்ளைகள் நல்லபடியா வாழணும், இந்த இயக்கம் நல்லா இருக்கணும், இரட்டை இலை சின்னம் என்பது வெற்றி சின்னமாக இருக்கணும், அது தோல்வி சின்னமா இருக்கக்கூடாதுன்னு தொடர்ச்சியா வந்து அவங்க குரல் கொடுத்துருக்காங்க. அவங்கள அவங்க கூப்பிடும் போது வந்து பேசி இந்த இயக்கத்தை ஒண்ணு சேர்த்து மறுபடியும் இரட்டை இலை சின்னம் வெற்றி பெறணும்னு நினை அந்த நினைப்பு இருந்திருந்தா எடப்பாடி பழனிசாமி அவங்க பேச்ச கேட்பாங்க, ஆனா ஓபிஎஸ் அவர்களும் கேட்பாங்க. இது கேட்கிற மாதிரி இல்லை. அதுதான் நான் ஒருங்கிணைப்பாளர் அவர் சொல்றாரு, இவர் நான் தான் பொதுச்செயலாளர் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படின்ற போது எப்படி அதிமுக தொண்டர்கள் இதெல்லாம் வேடிக்கை எத்தனை எத்தனை வருஷம் பார்த்துட்டு இருப்பாங்க சொல்லுங்க சகோதரி? எத்தனை வருஷம் இவருடைய பதவி வெறிக்காக, இவருடைய பதவி ஆசைக்காக எத்தனை வருஷம் அதிமுக தொண்டை பொறுத்திருப்பான்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்ப போவான்ல, அப்ப யாரும் தடுக்க முடியும்? ஒவ்வொரு தொண்டை இயக்கம் மாறி போற, ஒவ்வொரு நிர்வாகி இயக்கம் மாறி போறது யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா தலைமையாளர்கள் தெரியலையே. அதிமுக வேட்டி கட்டுறது அமமுகவுக்காரனும் கட்டுறான், ஓபிஎஸ் டீமும் கட்டுறான், இபிஎஸ் டீமும் கட்டுறான், சசிகலா டீமும் கட்டுறான். அப்படின்ற போது எந்த இயக்கத்தை சேர்ந்தவன் கேட்கிறான் ஒருத்தன் திமுக காரன். அப்ப இந்த ஒற்றுமை இல்லாதது, இந்த அணிப்பளவு எவ்வளவு ஒரு கேவலமா இருக்குன்னு பாருங்க. இதை சொல்ல முடியுமா? வெளியில சொல்ல முடியுமா பாருங்க. இப்ப நான் அதிமுக வேட்டி கட்டி போனா என்னைய தெரிஞ்சவனுக்கு தெரியும், தெரியாதவன் அண்ணே அவன் என்ன நினைப்பான், அண்ணன் எடப்பாடி டீமா, அண்ணன் வணக்கம் அண்ணே, அண்ணன் எடப்பாடி எப்படின்னு இருக்காருன்னு கேட்கறான். நான் மூஞ்சி சொல்லிக்க வேண்டிய சொல்ல வருமா இல்லையா? அப்ப என்ற அப்படி ஒவ்வொரு நிர்வாகிகளும் மனசு சுழிச்சு இந்த வேட்டியை வேணாமடான்னு ஒதுக்கி தள்ளிட்டு வேற கட்சிக்கு போகக்கூடிய அவல நிலையை கொண்டு வந்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி. அப்ப இது எல்லாம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு அது கிடைக்கும், வருமானமா கிடைக்கும். அவர் விதைச்சது விதை அல்ல, தீமையை விதைச்சுட்டா அந்த தீமை கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
சார், வெகு விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வருது. திருமதி சசிகலா அவர்களின் அடுத்த கட்ட நகர்வு என்ன சார்?
கண்டிப்பா சின்னமா அவங்க அறி அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா தொடர்ச்சியா வந்து திமுகவை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பெண்மணி அம்மாவுக்கு அடுத்தபடியே சின்னமா தான் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. திமுகவுடைய ஒவ்வொரு திட்டத்திலும் மக்கள் விரோத திட்டத்துக்கு பூரா அவங்க தான் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அவங்களோட அறிக்கையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல எடப்பாடி பழனிசாமி மற்றவர்களோ இதுவரை பேச கிடையாது. ஏன்னா அவங்களுடைய பிரச்சனையை அவங்க சால்வ் பண்ண முடியல. அப்படி இருக்கும் பொழுது அவங்க தொடர்ச்சியா நான் இருக்கும் வரைக்கும் திமுகவுக்கு எதிராகத்தான் செயல்படுவேன், அதிமுகவை ஒற்றுமைப்படுத்த அவங்களுடைய கொள்கை அதுதான். அதை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் தொண்டர்களும் இருக்கிறாங்க, அவர் அவங்கள நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்களும் மக்களும் இருக்கிறாங்க. ஆனா அனைவரும் ஒன்றுபட்டால் மட்டுமே திமுகவை எதிர்கொள்ள முடியும். இல்ல தனித்தனியா இருந்தாலும் திமுகவை ஒண்ணுமே பண்ண முடியாது. மறுபடியும் அவங்கதான் தொடர்ச்சியா அவங்கதான் அதிகாரத்துக்கு வர முடியும். அதிமுக ஓட்டை சிதறடிக்கிறது யாரு? வேற யாரும் இல்ல, நான் தான் சொல்லிட்டேனே, அண்ணன் சீமான் அவர்கள், தம்பி விஜய் அவர்கள் புதுசா அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அதுக்கடுத்தபடியே பிஜேபி ஆல்ரெடி அதிமுக நிர்வாகி எப்படிங்கிட்ட இருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், அதே போல பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட், கவுன்சிலர், அப்படி எல்லாத்தையுமே எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படின்ற போது தொண்டை பாவம் என்ன செய்வான்? அவனுக்குன்னு ஒரு பலம் பலம் இல்லாம போயிடுது, மனசுல தைரியம் இல்லாம போயிடுது. அப்ப அவன் ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்களே இந்த பதவி வெறி. ஆகவே இதைத்தான் தொடர்ச்சியாக வந்து அண்ணன் kc palanisamy சொல்லிட்டு இருக்காரு, அனைவரும் ஒன்றுபட்டு தொண்டர்களுடைய முடிவை கேட்போம், கொடி பிடிக்கக்கூடிய தொண்டர்களுடைய முடிவை கேட்போம், தொண்டர்களுடைய முடிவை கேட்போம், தொண்டர்களுக்கு உரிமை கொடு, தொண்டர்களுடைய தொண்டர்களுக்கு மதிப்பளின்னு சொல்றாரு. அவரவே ஒதுக்கி தள்ளிட்டாங்க பாவத்தை. புரியுதுங்களா? அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்துல தொண்டர்களுக்கு முழு உரிமை கொடுத்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் காலத்திலே நான் பயணித்தவன், ஆகவே அதைத்தான் நான் சொல்ல வரேன், தொண்டர்களுக்கு உரிமையை கொடுங்க, கொடி பிடிக்கிற தொண்டர்களுக்கு உரிமையை கொடுங்கன்னு சொல்றாரு. நீ வெளியே போப்பான்னு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அப்படின்ற போது அப்ப தொண்டர்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? இந்த அதிமுக அதிமுக யார்கிட்ட இருக்குன்னு இன்னும் புரியல. நீ அதிமுக சொல்றதுக்கே அச்சமா இருக்கு. அதுதான் சொல்லுவேன் சார்.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி சார், நன்றி.